தேவா அப்படிங்கிற நண்பர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஈரோடு ஆயா கடைக்கு போயிட்டு சாப்பிட்டு ஒரு வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. நான் இந்த வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், இருந்தாலும் நீங்கள் சொன்னதுக்காக இந்த வீடியோ இன்னொரு டைம் எடுத்து போடுறேன், ஒரு கை பார்த்துருவோம்.
அன்பான உறவுகள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் வட்டம், ஓகேங்களா? காஞ்சி கோயில் வட்டம் கவுந்தம்பாடி ஊராட்சி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இருக்க ஒரு ஆயா கடைக்கு போயிட்டுருக்கோம். இந்த ஆயா கடைக்கு ஏன் நம்ம போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே இந்த வீடியோ பார்ட் ஒன்று இருக்கும், நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இது இப்போ பார்ட் டூன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் இந்த கடைக்கு நம்ம தேடி போகணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எப்போவுமே போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம சிட்டியில் இருக்கவங்களுக்கு எல்லாமே இப்போ திருப்பூரில் இருந்து நாங்கள் ஈரோடு கவுந்தம்பாடிக்கு போகணுங்கிற அவசியம் என்ன அப்படின்னா, உண்மையாகவே ஒரு ஒரு பக்கா கிராமம், ஒரு அழகான வில்லேஜு. இங்கே போயிட்டு அதுவும் பார்த்திங்கன்னா வாய்க்கால், தோட்டம், காடு, அது இதுன்னு சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த போகிற ஆம்பியன்ஸே பார்த்திங்கன்னா ஒரு அழகாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த சூழலில் இருக்க ஒரு கடை தான் நம்ம ஈரோடு ஆயா கடை. உண்மையாகவே அந்த கடையோட ஓனரும் பார்த்திங்கன்னா ஆயா தான். அவ்வளோ அருமையாக சமைப்பாங்க. எந்த வித கலப்படமும் இல்லாமல் அருமையான முறையில் சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்களோட பேர் நிலச்சி நிற்கிறதுக்கான ஒரே காரணம் எந்த கலப்படமும் கலக்காமல் இருக்கிறது மட்டும்தான் காரணம். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் மேக்ஸிமம் வரமிளகா, அந்த குழம்பு தூள் எல்லாமே அரைச்சி அவங்க கைப்பட செய்கிறதா, எதுவுமே ஒரு மிக்சியில் கூட அவங்க அரைச்சி நான் பார்க்கல, அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க தான் அந்த ஆயா, இவங்க தான் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஓயாமல் உழைச்சி கொண்டு இருக்கிறாங்க மக்களுக்காக.
இந்த டேஸ்ட் இப்போ வரைக்கும் மாறாமல் இருக்க ஒரே ஒரு காரணம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது விறகடுப்பு மட்டும்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இப்போல்லாம் குக்கரில் கேஸ் அடுப்பு எல்லாமே வந்துருச்சு. ஆனாலும் இப்போ வரைக்கும் மண்மனம் மாறாமல் அந்த டேஸ்ட்டை இப்போ வரைக்கும் ஒரே மாதிரி நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு போய் சாப்பிட்டாலும் அதே டேஸ்ட்டு தான். நான் இப்போ வரைக்கும் இந்த கடைக்கு ஒரு பத்து பாஞ்சு டைமுக்கு மேலே போயிருக்கேன். ஆனால் அந்த டேஸ்ட் மாறாமல் இருக்க ஒரே ஒரு காரணம் விறகடுப்பு மட்டும்தான் நான் நினைக்கிறேன். விறகடுப்பில் சமைக்கிறது டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா கறியை போட்டு சாப்பாடு வந்து சைடிஷ் தான் வச்சுக்கணும். சாப்பாடே வந்து ரொம்ப இது பண்ணி வச்சுக்கூடாது. அவ்வளோதான், லைட்டாக சாப்பாடு, அவ்வளோதான். ம் இன்னும் இந்த டேஸ்ட் மட்டும் எப்பயுமே மாறுறதே கிடையாது. இங்கே வந்து இத்தனை டைம் எத்தனையோ டைம் நம்ம சாப்பிட்ருக்கோம். இப்போ வரைக்கும் இந்த டேஸ்ட் வந்து எப்பவுமே மாறினதே கிடையாது. நான் நிறைய டைம் வந்திருக்கேன் ஆயா கடைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாமே. ஆனால் அந்த டேஸ்ட் வந்து இப்போ வரைக்கும் மாறினதே இல்லை. அதனால தான் எங்கேயோ இருந்து எங்கே வந்து நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அது மட்டும்தான் காரணம்.
ஏங்க சாப்பிட்றது எங்கே வேணாலும் சாப்பிட்லாங்க. ஆனால் உண்மையாகவே மனசு நிறைவாக வயிறு நிறைய சாப்பிட்றது இங்கே தாங்க சாப்பிட முடியும். கண்டிப்பாக ஒரே ஒரு டைம் வந்து நீங்கள் இங்கே சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக மறுமுறை மறுமுறை போகணும் போகணும்னு தோண வச்சிடும். எனக்கு தெரிஞ்சு நான் இங்கே வந்து ஒரு பத்து பதினஞ்சு டைமுக்கு மேலே அந்த கடைக்கு வந்திருக்கேன். நீங்கள் ஒரே ஒரு டைம் வந்தீங்கன்னா மாறிடும்.
இந்த இடத்த நம்ம தேடி வரணும் அப்படிங்கிறதுலாம் அவசியமே இல்லை தான் என்னை பொறுத்த வரைக்கும். எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் தான், அவ்வளோதான். ம் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அது போக வந்து பார்த்திங்கன்னா முட்டை பொரியல், தாளித்த தயிர், ரசம், பச்சை புளி ரசம் எல்லாமே இங்கே கிடைக்குது. டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாரோடையுமே வந்து சந்தோஷமாக ஜாலியாக பேசிக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல இடமாவும் இருக்கும். அது போக இங்கே நீங்கள் சாப்பிட வந்தீங்க அப்படின்னா இங்கே இலை உங்கள் கையில் கொடுத்துருவாங்க, சாப்பாடு கொடுத்துருவாங்க, கறி எல்லாமே கொடுத்துருவாங்க. நீங்கள் தான் பரிமாறிக்கணும். அவங்க பரிமாறுறதுக்குலாம் அவங்க பக்கத்தில் வரவே மாட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே ஃபேமிலியாக உட்காந்து அவங்க வீடு மாதிரி நினச்சி சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். ஐஸ்கிரீம்ஸ் வேணாலும் இங்கே வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
ஆ நாங்கள் வந்து விஜய் ஹாஸ்பிட்டல்.
அண்ணா அண்ணா பிரச்சனை அது ஒன்றும் இல்லை.
நீங்களும் இங்கே சாப்பிட வரணுன்னா நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா நீங்கள் போய் அங்கே சொன்னீங்க அப்படின்னா வெயிட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் வரலாம். நூற்றி இருபது ரூபாய்க்கு அன்லிமிட்டட் சாப்பாடும் அதுக்கு குழம்பும் கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு நாட்டுக்கோழி சிக்கன் வேணும் அப்படின்னா மட்டும் நீங்கள் அதை தனியாக ஆர்டர் பண்ணால் போதும். அது வந்து நைன் ஹண்ட்ரட்னு நினைக்கிறேன். ஒரு கிலோ ஒரு கிலோ நைன் ஹண்ட்ரட்க்கு உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. உண்மையாகவே டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பார்த்துக்குங்க. நம்ம சேனலையும் நீங்கள் ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருக்கீங்க, ஆனால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்களே மக்களே. கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம கூடவே இருங்க.